ஒரு நாட்டின் அரசன் தனக்கு பின் இந்த நாட்டை ஆள்வதற்கு வீரத்துடன் மக்களின் நலன்களையும் பொன் பொருளின் மீது ஆசையே இல்லாத ஒருவனை கண்டுபிடித்து அவனிடம் இந்த நாட்டை ஒப்படைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நான் இறந்தாலும் என்னுடைய ஆன்மா சாந்தி அடையும் என்று நம்பிக்கைக்குரிய தன் அமைச்சரிடம் தினமும் புலம்பிக் கொண்டே இருந்தார். அரசே, உங்களின் மனக்குறை எனக்கு புரிகின்றது. ஆனால் இதுவரை நாட்டின் மன்னனை தேர்ந்தெடுக்க எத்தனையோ போட்டிகள் வைத்தும் அதில் நீங்கள் எதிர்பார்க்கும் தகுதியுடன் ஒருவரும் வெற்றி பெறவில்லையே. யார் இந்த நாட்டின் அரசன் என்பதை அந்த இறைவனே உங்களுக்கு காட்டுவான். அதுவரை பொறுமையாக இருங்கள் என்று அமைச்சர் அரசருக்கு ஆறுதல் கூறினார். தன்னுடைய மக்களுக்கு பாதுகாப்பான அரசனை தர வேண்டும் என்கின்ற சிந்தனையால் இரவெல்லாம் உறக்கம் வராமல் மன்னர் தவித்துக் கொண்டிருந்தார். இனியும் பொறுமையாக இருக்க தன்னிடம் உடல் பலமோ வயதோ இல்லை என்பதை புரிந்து கொண்டு தன் குல தெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டார். மறுநாள் அரசவைக்கு அனைத்து அமைச்சர்களும் வரவேண்டும் என்று அரசன் உத்தரவிட்டான். அரசனின் உத்தரவை ஏற்று அனைத்து அமைச்சர்களும் அரசவையில் கூடினர். அவையில் இருக்கின்ற அமைச்சர்களே, உங்கள் எல்லோருக்கும் வணக்கங்கள். எனக்கு வாரிசு இல்லை என்பது நீங்கள் அறிந்த விஷயமே. நானும் நாட்டை சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்ய ஒரு சிறந்த வாலிபனை தேடிக்கொண்டே இருக்கின்றேன். ஆனால் இதுவரை எல்லா தகுதிகளும் நிறைந்த வாலிபன் கிடைக்கவில்லை. இனிமேலும் காத்திருப்பதில் அர்த்தம் இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை. எனவே இங்கிருக்கும் அமைச்சர்கள் அனைவரும் தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் வசிக்கும் திறமையான வாலிபர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். நீங்கள் தேர்ந்தெடுத்த வீரர்களில் முதல் 10 தலை சிறந்த வீரர்களை அரண்மனையில் இருக்கின்ற முக்கியமான அமைச்சர்கள் தேர்ந்தெடுப்பார்கள். அந்த 10 வீரர்களில் தலை சிறந்த 2 வீரர்களை அரண்மனையின் மூத்த அமைச்சர் தேர்ந்தெடுப்பார். அவர்களில் யார் இந்த நாட்டின் மன்னனாக முடிசூடப் போகின்றான் என்பதை நான் முடிவு செய்ய போகின்றேன் என்று கூறிய அரசன், அதே சமயம் வீர விளையாட்டுகள் நிறைந்த போட்டிகளை மட்டுமே நடத்தி வீரர்களை தேர்ந்தெடுங்கள், மற்ற குணங்களை நான் பரிசோதித்துக் கொள்கின்றேன் என்று அரசர் உத்தரவிட்டார். பலதரப்பட்ட போட்டிகள் நடத்தப்பட்டு தலை சிறந்த 2 வீரர்கள் அரசனின் முன்னால் நிறுத்தப்பட்டார்கள். அந்த 2 வாலிபர்களையும் பார்த்த அரசர், வாலிபர்களே, உங்களில் யாரோ ஒருவன் தான் இந்த நாட்டின் அரசன் என்று நினைக்கும் பொழுது மனதிற்குள் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இன்று இரவு நன்றாக உறங்குங்கள். காலை விடிந்ததும் நாட்டின் எல்லையில் மக்களை அச்சுறுத்தும் கொடிய மிருகங்களை வேட்டையாடச் செல்ல வேண்டும் என்று கூறிவிட்டு அரசர் அங்கிருந்து சென்று விட்டார். மறுநாள் அந்த 2 வாலிபர்களை மட்டுமே அழைத்து கொண்டு அரசர் வேட்டைக்கு புறப்பட்டார். எதிரில் வந்த கொடிய மிருகங்களை இருவரும் வீரத்துடன் வேட்டையாடியதை பார்த்த அரசர் அவர்களின் வீரத்தை வெகுவாக பாராட்டினார். அப்படியே வேட்டையாடி கொண்டே காட்டிற்குள் வெகு தூரம் சென்று விட்டார்கள். அரசனுக்கு பசியும் தாகமும் ஏற்பட ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து விட்டார். அப்பொழுது தான் அமர்ந்திருந்த மரத்தின் கிளையில் கொத்து கொத்தாக பழங்கள் தொங்குவதை பார்த்த அரசர் எல்லையில்லா மகிழ்ச்சி அடைந்தார். வாலிபர்களே, இந்த மரத்தில் இருக்கின்ற பழங்களை பறித்து வாருங்கள், வயிறார உண்டுவிட்டு பயணத்தை தொடரலாம் என்று கூற முதல் வாலிபன் வேகமாக அந்த பழங்களை பறிப்பதற்கு தயாரானான். ஆனால் இரண்டாவது வாலிபன் அவனை தடுத்து சிறிது நேரம் பொறுமையாக இருக்குமாறு கூறினான். அதை கவனித்த அரசர், எதற்காக அவனை தடுக்கின்றாய் என்று கேட்க, அதற்கு இரண்டாவது வாலிபன், அரசே, இந்த மரத்தில் கனிகள் கனிந்து இருப்பதையும் அதே மரத்தில் கூடு கட்டி குடியிருக்கும் பறவை அந்த கனிகளை தீண்டாமல் தூரத்தில் சென்று தன் குஞ்சுகளுக்கு இரையை கொண்டு வருவதை கவனித்தால் இந்த கனிகள் ஜீவராசிகள் உண்பதற்கு தகுந்த கனியாக இருக்கும் என்று எனக்கு தோன்றவில்லை. எனவே அந்த கனிகள் விஷம் நிறைந்ததாக இருக்கலாம் என்று இரண்டாவது வாலிபன் கூற அரசரும் சிறிது நேரம் யோசித்தார். ஆனால் முதல் வாலிபனோ, அரசே, இந்த கனிகளின் சுவை இந்த பறவைக்கு பிடிக்காமல் இருக்கலாம், அதனால் இந்த பறவை இந்த கனிகளை தீண்டாமல் இருக்கலாம் அல்லவா என்று கூறியவாறே மரத்தில் ஏறி சில கனிகளுடன் கூட்டில் இருந்த ஒரு குஞ்சையும் எடுத்துக்கொண்டு கீழே இறங்கினான். இப்பொழுது பாருங்கள், இது விஷமில்லாத கனி என்பதை உறுதி செய்கின்றேன் என்று கூறியவாறே கனிகளில் ஒன்றை எடுத்து அதன் சாற்றை அந்த குஞ்சியின் வாயில் பிழிந்துவிட அந்த சிறிய குஞ்சு சிறிது நேரத்தில் துடிதுடித்து இறந்துவிட்டது. இதை சற்றும் எதிர்பார்க்காத அரசர், முட்டாளே, என்ன காரியம் செய்தாய்? உன்னுடைய சந்தேகத்தை தீர்க்க இந்த உலக வாழ்க்கையை கொஞ்சமும் அனுபவிக்காத ஒரு உயிரை அநியாயமாக கொன்றுவிட்டாயே என்று கோபமாக கத்தினார். அரசே, என்னை மன்னித்து விடுங்கள் என்று முதல் வாலிபன் கெஞ்சினான். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்பார்கள். ஆனால் கொடூர பசியுடன் இருந்த அந்த நேரத்திலும் கவனமாக முடிவெடுத்த இரண்டாவது வாலிபனின் புத்திசாலித்தனத்தை அரசர் வெகுவாக பாராட்டினார். பின்பு மூவரும் அந்த காட்டிற்குள் பயணத்தை தொடர்ந்தார்கள். பசியை தாங்கிக் கொண்டாலும் அரசரால் தாகத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அப்போது எதிர்பார்க்காத விதமாக அங்கு ஒரு கிணறு இருப்பதை அரசர் கவனித்தார். தாகத்தால் தவித்துக் கொண்டிருந்த அரசர் வேகமாக அந்த நீரை குடிக்க முயன்றார். சூழ்நிலையை சற்று தாமதமாக உணர்ந்த இரண்டாவது வாலிபன் அரசரின் கையில் இருந்த நீரை கீழே தட்டிவிட்டான். அரசருக்கோ கோபம் தலைக்கேறியது. வாலிபனை, ஏன் இப்படி செய்தாய் என்று கோபமாக கேட்டார். மன்னித்து விடுங்கள் அரசே, ஏனோ என் மனதிற்குள் இந்த நீர் குடிப்பதற்கு உகந்த நீராக எனக்கு தோன்றவில்லை என்று கூற, என்ன சொல்கின்றாய்? மேலிருந்து பார்த்தால் அடிப்பகுதி வரை தெல்ல தெளிவாக முத்து முத்தாக இருக்கும் இந்த நீரை ஏன் பருகக்கூடாது என்று அரசன் மீண்டும் கேட்டான். அதுதான் அரசே எனக்கு சந்தேகத்திற்கு காரணம். இவ்வளவு சுத்தமான நீரில் ஏன் ஒரு ஜீவராசிகள் கூட உயிர் வாழவில்லை? மேலும் அந்த நீர் சூழ்ந்திருக்கும் பகுதியில் செடிகளோ தாவரங்களோ ஏன் முளைக்கவில்லை? ஒரு அடர்ந்த வனத்திற்குள் இருக்கும் கிணற்றில் தாகத்திற்காக வந்ததைப் போல எந்த விலங்கின் கால் தடங்கள் இல்லாமல் இருப்பது இன்னும் சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது என்று கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே முனிவர் ஒருவர் சத்தமாக கத்திக்கொண்டே வருவதை மூவரும் பார்த்தார்கள். வந்தவர், நீங்கள் யாரும் இந்த நீரை அருந்தவில்லையே என்று பதட்டமாக கேட்க, இல்லை என்றதும் நிம்மதி பெருமூச்சு விட்டார். இது ஒரு விஷக்கிணறு, ஒரு அரக்கனின் சாபத்தால் இந்த கிணறு விஷமாக மாறிவிட்டது என்று விளக்கம் தந்தவர் அவர்களை தன்னுடைய இடத்திற்கு அழைத்துச் சென்று அவர்களுக்கு வயிறார உணவளித்து பாதுகாப்பாக நாட்டிற்கு அனுப்பி வைத்தார். காட்டிற்குள் நடந்த நிகழ்வை வைத்து அடுத்த நாட்டை ஆளப்போகும் அரசன் யார் என்பதை முடிவெடுத்தாலும் இன்னும் ஒரே ஒரு குணத்தை பரிசோதிக்க வேண்டும் என்று அரசன் முடிவெடுத்தான். இரண்டு வாலிபர்களையும் அழைத்து, வாலிபர்களே, உங்களில் யார் இந்த நாட்டின் அரசன் என்பதை இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் முடிவெடுக்கப்படும். அதுவரை எங்கு சென்றாலும் நீங்கள் இருவரும் ஒன்றாகவே செல்ல வேண்டும்.
எந்த வேலையாக இருந்தாலும் இருவரும் சேர்ந்தே செய்ய வேண்டும் என்ற நிபந்தனையுடன் அவர்களை அனுப்பி வைத்தார். இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருக்க ஒரு நாள் இரண்டு முதியவர்கள் கையில் மூட்டைகளுடன் நடந்து வருவதை பார்த்தார்கள். அவர்களின் அருகில் சென்று, ஐயா, யார் நீங்கள்? இந்த மூட்டைகளை சுமந்து கொண்டு எங்கு செல்கின்றீர்கள் என்று முதலாவது வாலிபன் கேட்டான். அந்த வாலிபர்களை பார்த்து, வாலிபர்களே, நாங்கள் இருவரும் வியாபாரிகள், வியாபாரத்திற்காக பக்கத்து நகரத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றோம் என்று ஒரு குறிப்பிட்ட நகரத்தின் பெயரை கூறினார்கள். அதை கேட்ட இரண்டாவது வாலிபன், ஐயா, அவ்வளவு தூரம் இந்த மூட்டைகளை எப்படி சுமந்து செல்வீர்கள்? வேண்டுமென்றால் நாங்கள் உதவி செய்யலாமா என்று கேட்டான். அதற்கு அந்த முதியவர்கள் இருவரும், உங்களால் உதவ முடிந்தால் அதை நாங்கள் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கின்றோம். அதே சமயம் நீங்கள் செய்கின்ற வேலைக்கு தகுந்த கூலியையும் தந்து விடுகின்றோம் என்று இரண்டு வாலிபர்களையும் அழைத்து கொண்டு புறப்பட்டார்கள். முதல் வாலிபன் ஒரு முதியவரிடம் மூட்டையை வாங்கி கொண்டு வேக வேகமாக நடந்தான். அவனின் பின்னாலேயே அந்த முதியவரும் வேகமாக நடந்து சென்றார். ஆனால் இரண்டாவது வாலிபன் இன்னொரு முதியவரிடம் மூட்டையை வாங்கி கொண்டு அவரின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு மெதுவாக அவரை அழைத்து கொண்டு பயணப்பட்டான். முதியவரை அழைத்து கொண்டு வெகு தூரம் காட்டிற்குள் வந்த முதல் வாலிபன், ஐயா, இந்த மூட்டையில் அப்படி என்ன இருக்கின்றது என்று கேட்டான். அதற்கு அந்த முதியவர், மகனே, இந்த மூட்டையில் பொற்காசுகள் இருக்கின்றன என்று கூறியதும் வாலிபனின் மனதிற்குள் ஒரு சின்ன சலனம் உண்டானது. ஆனால் அவனின் மனமோ இப்படி நினைத்தது, ஐயையோ, இந்த வயதில் இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கின்றார், அப்படியென்றால் இந்த பொற்காசுகளை சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார். எந்த காரணத்திற்காகவும் இந்த பொற்காசுகளின் மீது நமக்கு ஆசை உண்டாகக்கூடாது என்று மனதை கட்டுப்படுத்தி கொண்டான். சிறிது தூரம் சென்றதும் அந்த முதியவர் நடக்க முடியாமல் சிரமப்பட்டார். அதை பார்த்த வாலிபன், ஐயா பெரியவரே, உங்களிடம் இருக்கும் அந்த மூட்டையையும் கொடுங்கள், நானே சுமந்து வருகின்றேன் என்று வாங்கியவன் இதற்குள் என்ன இருக்கின்றது என்று கேட்டான். அதற்கு அந்த முதியவர், இந்த மூட்டையில் வைரங்களும் வைரத்தால் செய்யப்பட்ட ஆபரணங்களும் இருக்கின்றது என்று கூற, இப்பொழுது வாலிபனின் மனதிற்குள் சஞ்சலம் அதிகமானது. அவனின் மனம் இப்படியெல்லாம் நினைத்தது, இது ஒரு அடர்ந்த காடு, இந்த வயதான முதியவரால் எனக்கு சரியாக ஓடி வர நிச்சயம் முடியாது. இந்த பொற்காசுகளையும் வைரங்களையும் எடுத்துக்கொண்டு ஓடினால் நிச்சயம் நம் எதிர்காலத்தை சிறப்பாக அமைத்துக் கொள்ளலாம் என்று மனதிற்குள் பலவாறாக நினைத்து கொண்டே வந்தான். ஆனால் அவனின் மனசாட்சி இதெல்லாம் தவறு என்று அவனை கேள்வி கேட்டது. அந்த மனசாட்சிக்கு பதில் கூறும் விதமாக இந்த முதியவர் உண்மையிலேயே வியாபாரியாக இருந்தால் ஏன் இவ்வளவு தூரம் காட்டிற்குள் பயணப்பட வேண்டும்? வண்டியை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு நேர் வழியில் சென்றிருக்கலாமே. இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது நிச்சயம் இந்த பொற்காசுகள் வைரங்கள் அனைத்தும் தவறான வழியில் கிடைத்ததாகவே இருக்க வேண்டும். தவறான வழியில் கிடைத்த செல்வத்தை நான் திருடுவதில் எந்த தவறும் கிடையாது என்று மனதிற்குள் ஆசையை வளர்த்து கொண்டான். ஐயா பெரியவரே, இந்த நதியை கடந்தால் நீங்கள் கூறிய நகரத்தை அடைந்து விடலாம் என்று கூறியவாறே நதியில் இறங்கி நடக்க ஆரம்பித்தான். நீரின் வேகத்தை பார்த்த முதியவர் பயத்துடன் கரையில் நின்று கொண்டே இருந்தார். தன்னால் இந்த நீரில் வர முடியவில்லை என்று முதியவர் கத்துவதை காதில் வாங்காமல் நதியை கடந்து அந்த வாலிபன் சென்று விட்டான். தான் ஏமாந்து விட்டதை உணர்ந்த அந்த முதியவர் அந்த நதிக்கரையில் அமர்ந்து கொண்டு அழுதார். வெகு நேரம் கழித்து இரண்டாவது வாலிபன் இன்னொரு முதியவருடன் அந்த நதிக்கரைக்கு வந்து சேர்ந்தான். அந்த நதிக்கரையில் அமர்ந்து அழுது கொண்டிருந்த முதியவரிடம் என்ன நடந்தது என்று கேட்க நடந்தவற்றை அந்த முதியவர் கூறினார். அவருக்கு ஆறுதல் கூறிய வாலிபன் படகு ஒன்றை ஏற்பாடு செய்து இருவரையும் பாதுகாப்பாக நகரத்திற்கு அழைத்துச் சென்றான். மறுபுறம் செல்வங்களை திருடிச் சென்ற வாலிபன் ஒரு மறைவான இடத்தில் அமர்ந்து அந்த மூட்டையை அவிழ்த்து கொட்டினான். முதல் மூட்டையில் துருப்பிடித்த எதற்கும் பயன்படாத இரும்பு துண்டுகள் இருந்தன. அதை பார்த்ததும் வாலிபனுக்கு கோபம் தலைக்கு ஏறியது. எதற்காக அந்த முதியவன் தன்னிடம் இதில் பொற்காசுகள் இருப்பதாக கூறினான் என்று நினைத்து கொண்டே இன்னொரு மூட்டையை கொட்ட அதிலும் இரும்பு துண்டுகளே இருந்தன. அந்த முதியவரை ஏமாற்ற நினைத்தவன் தான் ஏமாந்ததை நினைத்து வேதனைப்பட்டான். அப்பொழுது அந்த மூட்டையில் ஒரு கடிதம் இருப்பதை பார்த்து அதை எடுத்து படித்து பார்த்தான். வாலிபனே, இந்த கடிதத்தை நீ படிக்கின்றாய் என்றால் நான் வைத்த போட்டியில் நீ தோற்றுவிட்டாய் என்று அர்த்தம். உன்னிடம் எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் உன் மனதை கட்டுப்படுத்தும் திறமை இல்லை என்றால் உன்னால் மற்றவர்களுக்கு மட்டுமல்ல உனக்கே நீ உபயோகமற்ற வாழ்க்கையை வாழ்கின்றாய் என்று அர்த்தம். உங்கள் இருவரில் யாரோ ஒருவனை அரசனாகவும் இன்னொருவனை அதிகாரமிக்க பதவியில் அமர வைக்க முடிவு செய்திருந்தேன். ஆனால் அதற்கு தகுதியான ஆள் நீ இல்லை என்பதை உன்னுடைய செயலால் உணர்ந்து விட்டாய் என்று அந்த கடிதத்தில் எழுதியிருந்ததை படித்துவிட்டு கதறி அழுதான். ஐயையோ, என்னுடைய முட்டாள்தனமான ஆசையால் மனதை கண்டபடி அலையவிட்டு என்னுடைய எதிர்காலத்தையே இழந்து விட்டேனே. ஆசை என்ற அரக்கன் மனதிற்குள் வரும்பொழுதே அவனை தடுத்திருந்தால் இன்று ஒரு ராஜ்யத்தின் அதிகாரமிக்க பதவியில் இருந்திருப்பேன் என்று தன் தவறை கொஞ்சம் கொஞ்சமாக உணர ஆரம்பித்தான். இரண்டாவது வாலிபன் அந்த இரண்டு முதியவர்களை அழைத்து கொண்டு அவர்கள் கூறிய இடத்திற்கு செல்ல அங்கே அரசர் இவர்களின் வருகைக்காக காத்திருந்தார். அந்த வாலிபனை தன் நாட்டிற்கு அரசனாக முடிசூட்டி அழகு பார்த்தான். மனிதர்கள் ஆசைப்படுவதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அந்த ஆசை என்பது நேர்மையாகவும் உங்கள் மனதில் எந்த குற்ற உணர்வையும் உண்டாக்காத வகையில் இருக்க வேண்டும். அப்படி உங்கள் மனதில் குற்ற உணர்வுடன் உண்டாகும் ஆசைகளை கட்டுப்படுத்தாமல் அந்த ஆசைகளுக்கு துணையாக சென்றால் உங்களுக்கு அந்த கடவுள் கூட துணையாக வரமாட்டார் என்பதை மறந்துவிட வேண்டாம். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அப்படியே கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே அப்படின்னு எழுதுங்க. இவ்வாறு எழுதுவதன் மூலம் மகாலட்சுமியோட முழு அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும்.